உங்கள் அழைப்பு இருந்ததால் நான் அழிந்து போகவில்லை உங்கள் அன்பு இருந்ததால் நான் கைவிடப்படல உங்கள் என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்கள் அன்பிற்கு நிகரே இல்லை இயேசுவின் என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்கள் அன்பிற்கு நிகரே இல்ல எத்தனை பேர் என்னை அழிக்க நினைத்தும் உம் அழியாத அழைப்பு என்னை காத்து கொண்டதே துரோகங்கள் வீண் பழிகள் என் மேல் விழுந்தும் உம் கரைப்படாத கரங்கள் என்னை தாங்கிக் கொண்டதே எஜமானனே என் எஜமானனே என்னை அழைத்த எஜமானனே எஜமானனே என் எஜமானனே என்றும் நடத்தும் எஜமானனே உங்க அழைப்பு இருந்ததால நான் அழிந்து போகவில்லை உங்க அன்பு இருந்ததால் நான் கைவிடப்படலை உங்க கிருப என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்க அன்பிற்கு நிகரே இல்லை இயேசுவின் கிருப என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டிருக்க உங்க அன்பிற்கு நிகரே இல்லை மனிதர் அளித்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ நீர் எனக்காக திறந்தது ஆயிரமன்றோ உடைக்கப்பட்ட என்னை தூரத்தி வந்து ஊழியத்தை துவங்க செய்திரே என்னாதாரமே என் ஆதரவே அழைத்த என் ஆதாரமே என் ஆதரவே அழைத்த காரணரே உங்கள் அழைப்பு இருந்ததால் நான் அடிந்து போகவில்லை உங்கள் அன்பு இருந்ததால் நான் கைவிடப்படலை உங்கள் கிருபை என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்கள் அன்பிற்கு நிகரே இல்லை இயேசுவின் கிருபை என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்கள் அன்பிற்கு நிகரே இல்லை அழைத்தவர் நீரோ உண்மையுள்ளவர் என்னை உயர்த்தி வைக்கும் என்மையான திட்டம் கொண்ட ஈரோதி வரை உம்மை சேவிப்பேன் உம்மை நம்பிடுவேன் உம்மை பின் தொடர்வேன் ஈரோதி வரை உம்மை சேவிப்பேன் உங்கள் அழைப்பு இருந்ததால நான் அழிந்து போகவில்லை உங்க அன்பு இருந்ததால நான் கைவிடப்படல உங்க கிருபை என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்க அன்பிற்கு நிகரே இல்லை இயேசுவின் கிருபை என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்க அன்பிற்கு நிகரே இல்லை இயேசுவின் கிருபை என்ன காப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உங்க அன் Nee,